விவசாயம் பண்ணித்தான் விவசாயி வாழட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome. இது நம்ம ThengaThotti YouTube channel. Tiller மற்றும் டில்லரை பற்றி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். பல மாதம் போட்டிருக்கலாம். நம்ம விவசாய நண்பர்களுக்காக இந்த வீடியோ. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என் கையில் இருக்கிறது வந்து இந்த டில்லருக்கு வந்து போடுற கலப்பை, இதை மம்பட்டி கலப்பைன்னு கூட சொல்லுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா, டில்லரில் ஓடும்போது களை வெட்டும்போது அதில் நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா அந்த பிளேடில் மாட்டுற பில்லெல்லாமே கொஞ்சம் கம்மியாக மாட்டும், எல்லாமே இதில் மாட்டிக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த பிளேடில் வந்து மாட்டுறது கம்மியாகும். அதனால் டில்லர் வந்து ரொம்ப லோடு வாங்கி ஓடாது. அதுக்காக தான் இந்த கலப்பை. இந்த கலப்பை என்னாச்சு அப்படின்னா தேஞ்சு போச்சு. அதனால் அதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு பட்டா எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி நான் அதை வந்து வெல்டு வைக்க போகிறேன். அது ஏன்னா அடிக்கடி வந்து தேஞ்சிரும். ஏன்னா அது மண்ணில் ஓடிட்டே இருக்கிறதுனால அது சீக்கிரம் தேஞ்சிரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அதில் ஒரு பட்டா வச்சு வெல்டு அடிக்க போகிறேன். அதை வெல்டு அடிச்சுட்டு நம்ம யுவராஜ் அண்ணன் அவர் கொண்டு போய் கொடுக்கணும். அவர் வந்து ஓடிட்டுருக்காரு. அவர் வந்து இன்னொரு வீல் கலப்பை போட்டு ஓட்டிகிட்ருக்காரு. அவர் ஓட்டுற காட்டில் அதிகமாக பில்லு இருக்கிறதுனாலையும் அவர் வீல் கலப்பை போட்டுருக்கிறதுனாலையும் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பில்லு எல்லாமே போய் அந்த பிளேட்லேயும் அந்த ஷாஃப்ட்லேயும் சுற்றிக்குது. அதனால் வந்து அவரால் அதிகமாக கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்ட முடியல, ரொம்பவுமே லோடு கொடுத்து ஓடுது. அதுக்காக என்னை வந்து இந்த மாதிரி வெல்டு வச்சு கொண்டு வா தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை ஆல்ரெடி சொல்லியிருந்தார். அப்போ அது அங்கே ஓட்ட முடியாதங்காட்டி எங்கிட்ட கேட்டிருந்தார். சரின்னு சொல்லிட்டு நாமளும் எமர்ஜென்சியாக நம்ம தான் அவருக்கு ரெகுலர் வெல்டர், ஏதாவது ஒரு welding வேலை அப்படின்னா நம்ம தான் கொடுப்போம் அப்படி. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெல்டு அடிச்சுட்டு அவர் கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டுருக்கேன். வெல்டு அடிக்கும்போது எப்போவுமே சேஃப்டியாக தான் இருக்கணும். எல்லாமே கனெக்ஷன்ஸ் எல்லாமே சேஃப்டியாக தான் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து இந்த கலப்பையில் வந்து கரெக்டாக வெல்டு அடித்தாச்சு. அடுத்து நான் வந்து அண்ணங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வீல் போட்டதும் அப்புறம் பின்னாடி அந்த வந்து பிளேடும் எல்லாமே ஃபுல்லாக வந்து வெறும் பில்லாக மாட்டியிருக்கு. அந்த மாட்டுறதுனால தான் நம்ம வந்து இந்த கலப்பையை போட்டு யூஸ் பண்ண போகிறோம். அப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கலப்பையில் மாட்டுறதை விட இந்த நம்மளோட கலப்பையில் வந்து அதிகமாக பில்லு மாட்டும். அதனால் வந்து இந்த மாதிரி சுற்றாது. இப்போ அண்ணன் வந்து சின்ன வீல் கலப்பை வந்து தனியாக கழட்டி எடுத்து வச்சிட்டாப்புல. வச்சுட்டு இப்போ நம்ம வெள்ளை அடிச்சு கொண்டு வந்ததை வந்து மாட்டுறாரு. அதை மாட்டி நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மேலே வேணுன்னா மேலே, இல்லை கீழே வேணுன்னா கீழே அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். இப்போ அண்ணன் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிட்டாப்புல. டைட் பண்ணிட்டு கீழே பார்த்தா கலப்பை ஃபுல்லாக ஒரே பில்லு. அதுக்காக அண்ணன் வந்து எப்போவுமே பாக்ஸ் ஒரு கத்தி வச்சுருப்பாப்புல. அந்த கத்தி எடுத்து எல்லா பில்லையுமே போட்டு க்ளீன் பண்ணுறாரு. போட்டு அவரால் முடிஞ்ச அளவுக்கு வரக்கு வரக்கு இழுத்து இழுத்து பார்க்குற. அப்படி சீக்கிரம் எல்லாமே கட் ஆகலை. அப்படியே மெதுவாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கிறாரு, உதைக்கிறாரு, அப்படி இப்படின்னு இழுத்து பார்க்குறாப்புல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துட்டார்.
அதுக்கப்புறம் கீழே உட்காந்து வேறு எடுக்கிறாப்புல, முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டார். இப்போ என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, அண்ணன் அங்கே இருக்கிற எல்லா மண்ணெல்லாம் தட்டி விட்டு அவரோட டில்லரை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீட்டாக பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பார். இப்போ அண்ணனோட ஸ்டைலில் அவரோட உருமாலை கட்டிட்டு, சரிடா தம்பி நான் கிளம்புறேன், நீங்களும் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அந்த டில்லரில் அந்த மேட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு கிளச்சை போட்டு கியரை போட்டு அவர் பாட்டுக்கு ரன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. நாங்களும் கிளம்புறோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.